வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சி பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி ஒரு ஐந்து நிமிடத்துக்குட்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக ஒன்றோடொன்று இணைந்த வகையில் உண்மையில் ஒரு ஐந்து நிமிடத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் முழுமையாக உங்களுக்கு கூறிவிட முடியாது. எனவே இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சி ஒன்றோடொன்று இணைந்த வகையிலே தான் காணப்படுகின்றது. எனவே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வருகின்ற போதுதான் இவை தொடர்பான ஒரு தெளிவு ஒன்று உங்களுக்கு ஏற்படும். ஏனென்று சொன்னால் முதல் நாள் கூறப்படுவதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தொடர்ந்து வரும் நாட்களிலே விடயங்கள் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கே மாடி தோட்டம் ஒன்றை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கான தகவல்கள் தந்து கொள் கொண்டிருக்கின்றன. உண்மையில் இவற்றை கூறுவதை விட இயற்கையிலே ஒரு மாடி தோட்டம் ஒன்றை அம ஒன்றிலே உங்களுக்கு அங்கே காணப்படும் சவால்கள், பிரச்சனைகள், அவற்றை உருவாக்கி எப்படி வளர்த்து பயன்பெறுவது என்பது தொடர்பான விடயங்களை அறிய வைப்பதுதான் மிகச் சிறந்ததாக இருக்கும். உண்மையில் நான் இந்த மாடித்தோட்டம் தொடர்பான விடயங்களை கூறுகின்ற போது அவை வெறுமனே உங்களுக்கான காய்கறிகளை தருகின்ற பெறுகின்ற முயற்சி மட்டுமல்ல, அது பல்வேறுபட்ட வகையிலும் எங்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தை கூறியிருந்தேன். அதைவிட இந்த மாடித்தோட்டங்கள் மிகவும் உஷ்ணமான இடத்திலே நாங்கள் செய்கின்றோம் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கூறியிருந்தேன். இங்கே எங்களுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இந்த மாடித்தோட்டங்களால் ஏற்படும். ஒன்று, அதாவது எதிர்மறையான விளைவுகள் கூட ஏற்படும். ஒன்று, நுளம்புகளினுடைய பெருக்கம் அதிகமாக இருக்கும். அதற்கு நீங்கள் கூடுதலாக அந்த சாடிகளிலும் நாங்கள் உருவாக்குகின்ற அந்த எங்களுடைய மாற்று முறை பயிற்சிக்கான பாத்திரங்களில் நீர் தேங்கி நிற்கவா நிற்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானதாக இருக்கும். இல்லை என்றால் நாங்கள் குளிக்க போய் சேறு பூசினது மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். ஒன்றை அமைக்கப் போய் நன்மைக்காக அது இன்னொரு தீமையான ஒரு விளைவை ஏற்படுத்திவிடும். எனவே நுளம்பு பெருகுதல், அதனாலே நோய்கள் தொற்றுகின்ற நிலைமைகள் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், எங்களுடைய மா வீட்டு பகுதியை அது துப்புரவற்ற ஒரு நிலைமைக்கும் உருவாக்க முடியும். ஏனென்று சொன்னால் அதிலிருந்து விழுகின்ற சருகுகள், குப்பைகள், நாங்கள் அங்கே கொண்டு நிரப்பிய மண் கரைந்த நிலத்திலே வழிகின்ற நிலைமை, அதைவிட ஊற்றுகின்ற நீரினாலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள் என எங்களுடைய அந்த மொட்டை மாடி பகுதியை ஒரு எங்களுடைய வீட்டு சூழலை ஒரு சுத்தமற்ற நிலைமையாக மாற்றுகின்ற நிலைமை கூட ஏற்படும். நாள உண்மையில் நீங்கள் நிலத்திலே விழுகின்ற குப்பைகள், கூளங்கள் அவை நிலத்திலே உக்கி மண்ணோடு சேர்ந்து பசலையாக மாறுகின்றன. ஆனால் மாடிப்பகுதியிலே அந்த உருவாகின்ற குப்பைகளோ, வழிந்தோடுகின்ற மண்ணோ, அல்லது அந்த தாவரங்களிலிருந்து விழுகின்ற கழிவுகளோ அங்கே சேர்ந்து அது ஒரு துப்புரவற்ற நிலைமையை ஏற்படுத்தும். எனவே இந்த மாடித்தோட்டங்களை குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒருக்கா மிக கவனமாக நீங்கள் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயம், மாடி ப தோட்டங்களிலே இருக்கின்ற பயிர்களிலே இந்த ச சருகாகிய இறந்த, அதாவது வந்து தாவரங்களில் இருக்கின்ற தேவையற்ற பகுதிகளை கத்திரிக்கோள் கொண்டு அகற்றி விடுங்கள். ஏனென்று சொன்னால் மாடித்தோட்டங்கள் நாங்கள் வெறுமனே பயிர் மரக்கறிகளை பெறுவதற்காக மட்டுமில்லை, வீட்டினுடைய அழகை கூட்டுகின்ற ஒன்றாகவும் இருக்கின்றது. எனவே பயிர்களை ஓரளவு குறிப்பிட்ட இடைவெளியிலே நட்டு அவற்றை குறிப்பிட்ட நாள் இடைவெளியிலே சுத்தப்படுத்துகின்ற தூய்மையாக்குகின்ற விடயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் மாடி தோட்டங்களை நாங்கள் ஓரளவு எங்களுடைய பொழுதை கழிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மிகச் சிறந்த ஒரு பொழுதுபோக்காகவும் உங்களோட மனதுக்கு மிகவும் இனிமையானதும் ஒரு இதமானதுமான ஒரு சூழலை உருவாக்குகின்ற நிலைமையாகவும் இது இருக்கும். உண்மையை நீங்கள் செய்து பாருங்கள், அதனுடைய அதில் எவ்வளவு நாட்டம் உங்களுக்கு ஏற்படுகின்றது என்று சொல்லி. ஆகவே நீங்கள் நாளாந்தம் தொடர்ச்சியாக அந்த தோட்டங்களை சுத்தமாக அந்த பயிர்களுக்கான இடைவெளிகளை மாற்றுவது, அங்கே காணப்படுகின்ற இலைகள் சருகு ஆகியவை சிறு சிறு தண்டுகள் காய்ந்த தண்டுகளை வெட்டி அகற்றுவது, கீழே சேருகின்ற குப்பைகளை அகற்றுவது, அது அவற்றை நீங்கள் கீழே கொண்டு சென்று பசலையாக மாற்றலாம். ஆனால் மேற்பகுதியிலே வச்சு பசலையாக மாற்றுகின்ற நடவடிக்கை அவ்வளவு நல்லதாக இருக்காது. எனவே நீங்கள் அவற்றை அகற்றி கீழ்ப்பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டியதாக இருப்பீர்கள். அதே போல் விளைந்த அது அங்கே கிடைக்கின்ற விளைந்த காய் காய்கறிகளை நாளாந்தம் நாங்கள் அவற்றை உண்மையிலே எங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டும். அவற்றை விட்டோமானால் அவற்றுக்குள்ளே நோய்த்தன்மைகள், பு புழுக்கள், பீடைகளுடைய தாக்கம் ஏற்படும். எனவே இவற்றை சுத்தமானதாகவும் தூய்மையானதாகவும் உங்களுடைய தோட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு கிரமமான ஒரு பராமரிப்பு முறையை நீங்கள் நிச்சயமாக கையாள வேண்டும். நிலத்திலே பயிர்களை நட்டுவிட்டு பாராமுகமாக விடுவது போல மாடியிலே விடாதீர்கள். அது நான் சொன்னது போல குளிக்க போய் சேறு பூசியதா போன்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். எனவே அவற்றோடு உங்கள் தாவரங்களோடு நீங்கள் நாளாந்தம் பேசுங்கள், அவற்றோடு உங்கள் பொழுதை கழியுங்கள், அவற்றிலே உங்களுடைய உண்மையில் அவற்றிலே ஒரு பற்றையும் அன்பையும் செலுத்துங்கள். அவை உங்களுக்கு இதமான ஒரு சூழலையும் உங்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்கையும் உங்களுடைய மனதிலே ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்கின்ற ஒன்றாக மாறும். எனவே இந்த மாடி தோட்டங்களை உங்களுடைய வீடுகளிலே மாடிகளிலே அமைப்பதற்கு எத்தனித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அதனுடைய நன்மையை உணர்ந்தவர்கள், அதனை தெரிந்தவர்கள் இவ்வாறான தோட்டங்களை அமைத்திருப்பீர்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.